கடைக்கு தேவையான பால் பாக்கெட் இந்த வாரம் எவ்வளோ வாங்கினேன்னு உள்ளது தான் சொல்ல போகிறேன். ரெண்டு அரை லிட்ரு பாக்கெட் வாங்கியிருக்கேன் பதினாறாந்தேதி. அதுபோல் வந்து கால் லிட்ரு பாக்கெட்டில் ஒரு மூணு வாங்கியிருக்கேன். அரை லிட்ரு பாக்கெட்டு ரெண்டரை எழுபத்தி மூணு ரூபா, அதில் ஒரு மூணு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. கால் லிட்டரில் வந்து ஒரு மூணு பாக்கெட் வாங்கியிருக்கேன், ஐம்பத்தி ஏழு ரூபா, அதுலேயும் ஒரு மூணு ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. பத்து ரூபா பால் பாக்கெட்டில் ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன், நாற்பத்தஞ்சு ரூபா, அதில் நமக்கு ஒரு அஞ்சு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. எனக்கு பதினெட்டாந்தேதி வாங்கின பால் பாக்கெட் வந்து ஆவின் பால், ஆரோக்கியா பால் எல்லாமே வாங்கியிருக்கோம். அரை லிட்ரு பால் பாக்கெட்டில் ஆரோக்கியா பால் பாக்கெட்டில் அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன், நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. எல்லாத்துக்கும் சேர்த்து ஏழு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து பத்து ரூபா பால் பாக்கெட்டில் வந்து ஒரு அந்த அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன், நாற்பத்தஞ்சு ரூபா, அதில் நமக்கு ஒரு அஞ்சு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. பத்து ரூபா தயிர் பாக்கெட்டில் வந்து ஒரு பத்து பீஸ் வாங்கியிருக்கேன், அதில் நம்ம தொண்ணூறுரூவா, அதில் நமக்கு ஒரு பத்து ரூபா லாபம் கிடச்சிருக்கு. ஆவின் அரை லிட்ரு பால் பாக்கெட்டில் ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன், நூற்றி முப்பத்தெட்டு ரூபா, அதில் நமக்கு ஒரு பன்னிரெண்டு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. மொத்தமாக இந்த வாரம் வந்து அறுநூற்றி முப்பது ரூபாக்கு பால், தயிர், ஆவின் பால் எல்லாமே வாங்கியிருக்கோம். அதில் நம்ம கிடச்ச லாபம் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.